வணக்கம். இனி நாம tamil office சேனலில் எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, jio செஞ்ச அந்த ஃப்ரீ டேட்டாவனால நிறையா பேர் இப்போ ஃப்ரீ jio டேட்டா கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா jio வந்து உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒன் ஜிபி ப்ளஸ் ஒரு மந்த்துக்கு three three hundred something rupees கட்டி உங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒன் ஜிபி கொடுத்தாங்க. ஆனால் எல்லாரையுமே தூக்கி அடித்து துவச்சி bsnl ஒரு புதிய ஆஃபர் கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஆஃபர் வந்து நான் எது பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு பார்த்தீங்கன்னா, கேட்ஜெட்ஸ் த்ரீ சிக்ஸ்டி, அதாவது ஒரு என்டிடிவியோட வெப்சைட் இது. அதுலேயே அஃபிஷியலாக என்ன போட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, jio ரிலையன்ஸ் எஃபெக்ட் அப்படின்னு போட்டிருக்காங்க பாருங்கள். B S N L offers two G B data per day unlimited calls at rupees three thirty nine. Jio வந்து செஞ்ச வேலையினால bsnl என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு ரெண்டு ஜிபி டேட்டா தராங்க. jio ஒன் ஒரு நாளைக்கு ஒன் ஜிபி தான் கொடுத்தாங்க. ஆனால் bsnl ஒரு நாளைக்கு ரெண்டு ஜிபி தராங்க. ப்ளஸ் உங்களுக்கு அன்லிமிட்டெட் கால்ஸு. இது வந்து இருபத்தெட்டு நாளைக்கு. ஆனால் நீங்கள் மந்த்லி த்ரீ தேர்ட்டி நைன் கட்டிக்கணும். இது வந்து ரொம்பவே ஒரு மிகப்பெரிய சிறந்த ஆஃபர்னு சொல்லலாம். jio செஞ்ச வேலையினால bsnl இப்போ ரொம்ப பயங்கரமாக இறங்கியிருக்காங்க. ஏர்டெல்லாம் கேட்டி தூக்கி எறிஞ்சிருங்க. தயவுசெய்து ரிலையன்ஸ் jio இல்லைனா bsnl யூஸ் பண்ணுறதுக்கு முடிஞ்சளவு ட்ரை பண்ணுங்கள். இந்த ஆஃபர் வந்து டெல்லி போன்ற இடங்கள்ல இன்றைக்கே வந்துட்டதா சொல்லிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு அந்த செய்தி நமக்கு என்னன்னு தெரியல. கூடிய சீக்கிரம் மார்ச்சுக்குள்ளே எல்லாருக்குமே வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. சரி, பார்ப்போம் பொறுத்திருந்து. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக நிறைய பேருக்கு தேவைப்படும், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.